மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து 1 லட்சம் பேர் பங்கேற்பது என பாமகவினர் முடிவெடுத்துள்ளனர். நாமக்கல்லில் பாமக மற்றும் வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வக்கீல் ரமேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க தலைவர் பூத்தா அருள்மொழி, வன்னியர் சங்க மாநில செயலாளர் தங்க ஐயாசாமி, உழவர் பேரியக்க துணைத் தலைவர் பொன் ரமேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். 12 ஆண்டுகளுக்கு பிறகு மாமல்லபுரத்தில் வருகிற மே 11ஆம் தேதி நடைபெறவுள்ள சித்திரை திருநாள் மாநாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்து 1 லட்சம் பேர் பங்கேற்பதென கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது.
அந்த மாமல்லபுரத்திலே இளைஞர் திருவிழா மாநாடு நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டிலே எல்லா ஜாதியினரையும் கலந்து கொள்ள அழைத்திருக்கிறோம். அப்ப எல்லோரையும் அழைத்து அவர்கள் முன்னிலையிலே இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீடு நியாயம் என்று சொல்ல செய்வோம். இந்த அரசாங்கத்தை அதன்படி உணரச் செய்வோம். அதற்காகத்தான் அந்த மாநாடு. கோடி கைகள் குறைந்தால், கோடி கைகள் ஒன்று சேர்ந்தால் கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற தத்துவப்படி நாங்கள் கோடி பேர் அங்கு சேர இருக்கிறோம்.
செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட வன்னியர் சங்க பொதுக்குழு கூட்டம் செம்பாக்கத்தில் மாவட்ட செயலாளர் முரசு ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வன்னியர் சங்க மாநில செயலாளர்கள் திருக்கச்சூர் ஆறுமுகம், வைத்தி ஆகியோர் கலந்து கொண்டு மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து நிர்வாகிகளுக்கு எடுத்துரைத்தனர். மேலும் பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக மாநாடு குறித்த துண்டறிக்கைகள் நிர்வாகிகளிடம் வழங்கப்பட்டது.
இந்த பொதுக்குழு கூட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு நாங்கள் அனைவரும் இந்த பகுதியிலிருந்து ஆயிரக்கணக்கான கலந்து கொள்வோம் என்ற உறுதியளித்தார்கள். இந்த பகுதியில் இருக்கிற அனைத்து சாதி மக்களுக்கும் இந்த பகுதியில் இருக்கிற முக்கிய தலைவர்கள் அனைவருக்கும் இந்த அழைப்பை கொடுத்து அனைவரையும் அழைப்பு கொடுக்க இருக்கிறோம் என்ற செய்தியை சொல்லியிருக்கிறார்கள்.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் ஐயப்பன் தலைமையில் செட்டி மண்டபத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் மா க ஸ்டாலின், மாநாடு பொறுப்பாளர் சத்திரியசேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதேபோல் திருவிடைமருதூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் அறிவழகன் தலைமையில் அம்மன்குடியில் நடைபெற்ற கூட்டத்திலும் இருவரும் கலந்து கொண்டனர். மாமல்லபுரம் சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பெருந்திரளாக பங்கேற்பது என கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. இதனிடையே கடலூரில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman ஐ சந்தித்து மாமல்லபுரம் மாநாட்டுக்கான அழைப்பிதழை பாமகவினர் வழங்கினர்.